நான் வந்து உன் உடல் பாகத்தில் ஒரு கண்ணை தான் கொடுக்க சொன்னேன், அதுவே இவ்வளோ விலை உயர்ந்தது அப்படின்னு சொல்கிறையே, அப்போ இறைவன் இந்த மிக பிரம்மாண்டமான படைப்பை கொடுத்துருக்கிறாரே, என்னைக்காவது நீ நன்றி சொல்லியிருக்கிறியா? இந்த உடம்புக்கு தேவையான அத்தனையும் நமக்கு மேலே இருக்கிற சக்தி இந்த பிரபஞ்சம் சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்குது, என்னைக்காவது நீ நன்றி சொல்லியிருக்கிறியா அப்படின்னு சொல்லி புத்தர் கேட்டார். அவன் மன்னிப்பு கேட்டு காலில் விழுந்து மன் மன்னிச்சிக்கிங்க புத்தரே, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், இந்த நொடியிலிருந்து நான் வந்து இந்த உடம்பை படைச்ச இறைவனுக்கு நான் நன்றி சொல்கிறேன், எனக்கு புரிதல் தன்மையை விளக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி புத்தர்கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறார். இதுதான் கதை. பத்து கோடி ரூபா கோடிக்கணக்கில் நீங்கள் செலவு பண்ணால் கூட இருக்கிற இயல்புத்தன்மைக்கு ஒரு பார்ட் நம்மளால், நம்ம உடம்புல இருக்கிற ஒரு பாகத்தை நம்மளால் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியாது. இதுதாங்க உண்மை. இந்த பிரபஞ்சம் நமக்கு ஒரு அற்புதமான உடல் அமைப்பை கொடுத்துருக்கு. இதுதாங்க வாழ்க்கையிலே நமக்கு மிகப்பெரிய கிஃப்ட். அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான கதையை பார்க்கலாங்க. இந்த கதை உங்கள் மனசில் ஒரு மிகப்பெரிய மிராக்கிளை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நம்பிக்கை எனக்கு இருக்குது. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவதுங்க, இறைவன் நமக்கு ஒரு மிகப்பெரிய கிஃப்டை கொடுத்துருக்கு. அது என்னங்கிறத இந்த வீடியோனுடைய முடிவில் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அதை எப்படி நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிற வழிமுறைகள் சொல்லியிருக்கேன். இதை பாதுகாத்தா நம்ம வாழ்க்கையில் என்ன ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம், ஒரு தெளிவு ஏற்படுங்கிறது தான் இந்த வீடியோனுடைய கன்க்ளூஷன். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நபர், அவர் கல்யாணம் ஆயிடுச்சு, பசங்கள்லாம் இருக்காங்க, அவங்க அப்பா அம்மா இருக்காங்க, வயதானவர்கள். அவன் பார்த்தா எப்போ பார்த்தாலும் இறைவனை திட்டிகிட்டே இருப்பாங்க. இறைவன் ஒருவன் இல்லவே இல்லை, நான் பார்த்ததே இல்லை, எல்லோரும் கோயிலுக்கு போகிறதே வேஸ்ட்டு, முட்டாள்தனம் பண்ணிகிட்ருக்கீங்க, பாருங்கள் எனக்கு வீடு இல்லை, எனக்கு ஒரு பிஸ்னஸ் சரியாமல் இல்லை, ஒரு வேலை கிடைக்க மாட்டேங்குது, பசங்களை ஸ்கூலுக்கு படிக்க வைக்க முடியல, கடன் நிறையா இருக்குது, அப்பா அம்மாவை பார்த்துக்க முடியல, என்ன உடம்பை மட்டும் இறைவன் கொடுத்துட்டா போதுமா, நம்ம உயிர் வாழ்ந்துடலாமா, பணம் தேவை, அந்த பணமை இந்த இறைவன் கொடுக்கறதே இல்லை, சும்மா ஏன்டா இறைவன் இறைவன் சொல்லி கோயிலுக்கு போயிட்டுருக்கீங்க, புத்தி கெட்ட மனுஷங்களா அப்படின்னு சொல்லி கோயிலுக்கு போகிறவங்க எல்லாத்தையுமே சண்டை போட்டுட்டே இருப்பார். ஊர் மக்கள் அவனை பார்த்தாலே பயந்து ஓடுவாங்க, இவன் எதையாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பான்டான்னு சொல்லிட்டு கோயில் வாசலுக்கு போவார். கொஞ்சம் கூட அறிவே இல்லை, இந்த உடம்பு மட்டும் இந்த இறைவன் கொடுத்துட்டாருன்னு சொல்கிறீங்கல்ல, இது போதுமா, இதை வச்சு என்ன செய்ய முடியும், எனக்கு கடன் இருக்குது, கடனை கட்ட முடியலை, பொண்ணு கல்யாணத்துக்கு கடன் வாங்கியிருக்கேன், பையனுக்கு ஒரு பிஸ்னஸ் செட் பண்ணி கொடுக்கணும், எனக்கு ஒரு வேலை வேணும், அப்பா அம்மா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும், எதுக்குமே என்கிட்ட காசு இல்லை, இறைவனோட படைப்பில் ஒன்றுமே இல்லை, இறைவன் இதெல்லாம் கண்ணு தெரிஞ்சிருந்தா, இறைவன் ஒருத்தன் உண்மையாக இருந்திருந்தா இந்த பணமெல்லாம் எனக்கு கொடுக்கணும், ஏன்டா கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருப்பார். அந்த ஊருக்கு புத்தர் வராரு, தன் சிஷியர்களோட வராரு அப்படிங்கிற தகவல் எல்லாம் ஊர் மக்களுக்கு தெரியுது. ஊர் மக்கள் எல்லாம் போய் பார்க்குறாங்க. தன்னோட கஷ்டத்தெல்லாம் பார்த்துட்டு குறைகளை தீர்த்துக்கிட்டு வராங்க. இவன் அப்போ பயங்கரமாக கத்துறான். புத்தருங்கிறவன் அவன் என்னடா குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு வந்தான், அவனுக்கு என்னடா தெரியும், என்னமோ மனுஷங்கிறான், தெளிவுங்கிறான், இதெல்லாம் சுத்த ஹம்பக்கு, அவன் புத்தருக்கு என்ன தெரியும், ம் அவனே பொண்டாட்டி பிள்ளையை விட்டுட்டு வந்தான், ஏன்னா நான் போய் காட்ட காசை கொடுத்துருவாரா, எனக்கு பணம் வேணும், இதெல்லாம் வேணும், எப்படி இதெல்லாம் கொடுக்க முடியுமா, வீடு வேணும், எங்கள் பசங்களை படிக்க வைக்கணும், எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டல் செலவுக்கு பணம் வேணும், ஒரு வேலை வேணும், இதெல்லாம் புத்தர் கேட்டால் கொடுத்துருவாரா, இதெல்லாம் கொடுக்கவே முடியாது, நம்பி வீணாக போகாதீங்கடா, அவர் சொல்கிறதெல்லாம் பொய், அவர் ஒரு ஃப்ராடு அப்படின்னு சொல்லி கண்டபடி பேசுகிறார். இருந்தாலும் ஊர் மக்கள் அவங்கவுங்க கவலை வருத்தங்களை போய் அந்த புத்தர்கிட்ட போயிட்டு கேட்டுட்டு வந்துட்டுருக்காங்க. அந்த புத்தரை பார்க்க போன ஒருத்தன், சார் எங்கள் ஊரில் ஒருத்தன் இருக்கான் சார், உங்களை கண்ணா பின்னான்னு திட்டுறான் சார், நாங்கள் என்ன செய்கிறதுன்னே தெரில, இந்த உடலில் இந்த இறைவன் கொடுத்துருக்காரு அப்படியே வச்சுக்கலாம், ஆனால் எனக்கு பணம் கொடுக்கல, அது கொடுக்கல, உங்களையும் கண்ணா பின்னான்னு பேசுகிறான் சார், என்ன செய்யறதுன்னே தெரில, அவனுக்கு ஏதாவது ஒரு அருளை கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த புத்தர்கிட்ட அந்த நபர் சொல்கிறார். உடனே புத்தர் சொல்கிறாரு, ஒன்றுமே இல்லைப்பா, நாளைக்கு வரும்பொழுது அந்த நபரை கூட்டிகிட்டு வாங்க, நம்ம ஏதாவது முயற்சி செய்யலாம், அவருக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கறதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அந்த ஊர் மக்கள் நாலஞ்சு பேர் அவன்கிட்ட போய் சொல்கிறாங்க, எப்பா புத்தர்கிட்ட நான் உன்னை பற்றி சொன்னேன்ப்பா, உன்னை வர சொல்லியிருக்கிறாரு அப்படின்னோடனே அவனுக்கு இன்னும் டென்ஷன் ஆயிடுச்சு. ஏண்டா புத்தரே ஃப்ராடுன்னு நான் சொல்லிகிட்ருக்கேன், அவனே குடும்பத்தை விட்டுட்டு வந்திருக்கிறாருன்னு சொல்லிகிட்ருக்கேன், என்னை வந்து கூப்பிட்டாரா, ஏன் அவர் இங்கே வரமாட்டாரா, அவ்வளோ பெரிய ஆளா, சரி ஏதோ நீங்களாம் சொல்கிறீங்கன்னு தான் வரேன், அங்கே மட்டும் வந்துட்டு நான் கேட்டதை புத்தர் கொடுக்கலன்னா உடனே இந்த ஊரை விட்டு வெளியில் அனுப்பிடுவேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். போகிற உடனே புத்தரை பார்த்த உடனே, என்ன புத்தரே என்னை வர சொன்னீங்களாமே, என் கஷ்டமெல்லாம் என்னன்னு தெரியுமா, இந்த உடம்பு இருந்துட்டால் போதுமா, இதை வச்சுக்கிட்டு ஒன்றுமே செய்ய முடியாது, இறைவன் ஏதோ உடம்பை கொடுத்துட்டாரு அப்படிங்கிறதுனால என் கஷ்டத்தை எல்லாம் யார் தீர்க்கிறது, எனக்கு இப்போ பணம் வேணும், இவ்வளோ பொற்காசுக்கள் இருந்தால் தான் நான் ஒரு வீடு கட்ட முடியும், என் பசங்களை பார்க்க முடியும், என் குடும்பத்தை பார்க்க முடியும், உங்களால் முடியுமா, நீங்கள் கொடுங்க, இல்லைன்னா இந்த ஊரை விட்டு வெளியில் போங்க அப்படின்னு சொல்லி சத்தமாக பேசுகிறான். எல்லோரும் பயந்துட்டு நிற்கிறாங்க. அப்போது அந்த புத்தர் சொல்கிறாரு, சரிப்பா நீ கேட்ட பொற்காசுக்கள் நான் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன், ஆனால் நீ எனக்காக ஒன்று செய்யணுமே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சொல்லுங்கள் என்ன செய்யணும் சொல்லுங்கள் அப்படின்னோடனே, இல்லை பக்கத்து ராஜா வந்து எனக்கு தெரிஞ்சவர் தான், அவர்கிட்ட நான் எல்லாமே சொல்லிட்டேன், உனக்கு தான் உன் உடம்பு எதுக்குமே பயன்படாது, இறைவன் பயன்படாத ஒன்றை உனக்கு படைச்சிருக்கு, அதனால் எனக்கு பணம் தான் வேணும், பொற்காசுக்கள் தான் வேணும், சொத்துக்கள் தான் வேணும், நகை தான் வேணும்னு கேட்குறீங்க, பரவாயில்ல, உன்கிட்ட இருக்கிற ரெண்டே ரெண்டு கண்ணை மட்டும் கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்துரு, உனக்கு எவ்வளோ தங்க காசுக்கள் வேணுமோ, வளையல் வேணுமோ, வைடூரியம் வேணுமோ, பணம் வேணுமோ நிறைய கொடுப்பாரு, வாங்கிட்டு வந்துட்டு உன் வாழ்க்கையை பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
உடனே அவனுக்கு பயங்கர கோபம். புத்தரே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? என் கண்ணை எப்படி கொடுத்துட்டு நான் எப்படி வாழ்க்கை வாழ்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறான். நீ தான்ப்பா சொன்ன உன்கிட்ட இருக்கிற உடல் இறைவன் கொடுத்தது பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொன்னேன். நான் எல்லாத்தையுமே கொடுக்க சொல்ல, அட்லீஸ்ட் அதில் சின்ன பார்ட் ரெண்டு கண்ணை தான் கொடுக்க சொன்னேன். அதுவும் உன்னால் முடியலையா? ஒரே ஒரு கண்ணையாவது கொடு. கொடுத்துட்டா உனக்கு தேவையான பணங்கள், நகைகள், சொத்துக்கள் எல்லாமே நான் கொடுக்க சொல்கிறேன். சிறப்பாக நீ வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி புத்தர் சொல்கிறார். அப்போ தான் அவன் சொல்கிறான், என்ன புத்தரே முட்டாள்தனமாக பேசுகிறீங்க, அந்த உறுப்புக்கள் எல்லாம் வந்து விலை உயர்ந்தது, இதை நான் எத்தனை கோடி கொடுத்தாலும் என்னால் வந்து எதுவுமே செய்ய முடியாது, நீ ஏன் இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி அந்த நபர் புத்தர்கிட்ட கேட்குறான். அப்போ தான் புத்தர் சொல்கிறாரு, இப்போவாது புரியுதா உனக்கு? நான் வந்து உடல் பாகத்தில் ஒரு கண்ணை தான் கொடுக்க சொன்னேன், அதுவே இவ்வளோ விலை உயர்ந்தது அப்படின்னு சொல்கிறையே, அப்போ இறைவன் இந்த மிக பிரம்மாண்டமான படைப்பை கொடுத்துருக்கிறாரே, என்னைக்காவது நீ நன்றி சொல்லியிருக்கிறியா? ஒன்ஸ் நீ நன்றி சொல்லியிருந்தால், ஏன்னா நீ வாழ்கிறதுக்கு தேவையான இந்த உடம்புக்கு தேவையான அத்தனையும் நமக்கு மேலே இருக்கிற சக்தி இந்த பிரபஞ்சம் சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்குது, என்னைக்காவது நீ நன்றி சொல்லியிருக்கிறியா அப்படின்னு சொல்லி புத்தர் கேட்டார். அவன் மன்னிப்பு கேட்டு காலில் விழுந்து, மன் மன்னிச்சிக்கிங்க புத்தரே, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், இந்த நொடியிலிருந்து நான் வந்து இந்த உடம்பை படைச்ச இறைவனுக்கு நான் நன்றி சொல்கிறேன், மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் வாழ்கிறதுக்கு தேவையான அத்தனை சூழ்நிலையும் இந்த இறைவன் எனக்கு கொடுத்துருக்கு, எனக்கு புரிதல் தன்மையை விளக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி புத்தர்கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறார். இதுதான் கதை. இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுதுங்க? நிறைய பேர் இப்படி தான் கேட்குறீங்க, சார் பிரபஞ்சம்னா எல்லாம் கேட்குறதெல்லாம் கொடுக்கும், இறைவன்னா எல்லாத்தையும் கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிறீங்களே சார், எப்படி சார் கேட்குறதெல்லாம் கொடுக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. ஃபஸ்ட்டு நமக்கு கிடைச்சதுக்கு எப்போ நன்றி சொல்லுங்கள். இந்த ஒரு அப்ரூவான உடம்பு நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த உடலில் உள்ள ஒவ்வொரு பார்ட்டும் பாருங்கள், ஒரு பார்ட்டை ரீப்ளேஸ்மெண்ட் உங்களால் பண்ண முடியுமா? பத்து கோடி ரூபா கோடிக்கணக்கில் நீங்கள் செலவு பண்ணால் கூட இருக்கிற இயல்புத்தன்மைக்கு ஒரு பார்ட் நம்மளால், நம்ம உடம்புல இருக்கிற ஒரு பாகத்தை நம்மளால் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியாது. இதுதாங்க உண்மை. ஸோ எப்போ நமக்கு இந்த இறைவன் ஒரு அற்புதமான ஒரு கிஃப்ட்டு, இந்த யூனிவர்ஸ், இந்த பிரபஞ்சம் நமக்கு ஒரு அற்புதமான உடல் அமைப்பை கொடுத்துருக்கு. இதுதாங்க வாழ்க்கையிலே நமக்கு மிகப்பெரிய கிஃப்ட். இந்த கிஃப்ட்டுக்கு எவன் ஒருவன் நன்றி சொல்கிறானோ, ஏன்னா நம்ம இந்த உடம்பு உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான அத்தனை நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம், பஞ்சபூதங்கள் வழியாக இந்த இறைத்தன்மை நமக்கு சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் ஜஸ்ட் நன்றி மட்டும் சொல்லி பாருங்கள். நன்றி சொல்ல சொல்ல என்ன நடக்கும்னா நம்ம மனசு தெளிவாகும். நம்ம மனசு தெளிவானால் நம்மளோட எண்ணம் சூப்பராகி சிந்தனைகள் அற்புதமாக செயல்பட்டால் என்ன நமக்கு தேவைங்கிறோமோ அற்புதமாக கிடைக்குங்க. இவ்வளோதாங்க கான்செப்ட்.
ஆனால் இதை புரியாமல் நம்மெல்லாம் இப்படி ஆயிடுச்சு, என் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்படுறேன், அவ்வளோ கஷ்டப்படுறேன், இறைவன் இன்னுமே செய்யலை, அது செய்யலை, இது செய்யலை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்க, வேதனைப்படுறீங்க, துக்கப்படுறீங்க, மனம் உளைச்சல் இருக்கிறீங்க. கொஞ்சம் மாற்றி யோசிங்க. ஸோ இந்த அற்புதமான உடல் கொடுத்துருக்கு, அந்த உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் இந்த இறைத்தன்மை அல்லது நமக்கு மேலே இருக்கிற சக்தி அல்லது பிரபஞ்சம் அல்லது கடவுள் நமக்கு கொடுத்துருக்கு. ரொம்ப நன்றின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம மனசு தெளிவாச்சுன்னா நம்ம சிந்தனை அற்புதமாக செயல்படுத்தி நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அத்தனையும் நமக்கு ஒவ்வொன்றா கிடைக்கும். இவ்வளோ தாங்க கான்செப்ட். இந்த கதையினுடைய அர்த்தமே இதுதான். அதனால் இறைவன் எனக்கு அது செய்யலை, இது செய்யலை அப்படின்னு சொல்லி வருத்தப்படாதீங்க, வேதனைப்படாதீங்க. எப்போ நீங்கள் ஒரு வருத்தத்துலேயோ வேதனையிலையோ துக்கங்களையோ ஒரு வெறுப்புலையோ நீங்கள் இருக்கீங்களோ அதே சூழ்நிலைகள் தொடர்ந்து நடக்கும். அதுக்கு காரணம் நீங்கள் தான். எத்தனை பேருக்கு புரியுதுங்க? புரியுதுங்களா? இதுதான் கான்செப்ட். ஸோ அந்த வருத்தம், வேதனை, துக்கத்தெல்லாம் தள்ளி வச்சுட்டு, ஓகே, இறைவன் எதையோ உணர்த்துறதுக்கு தான் எனக்கு செய்கிறாரு, அற்புதமாக நான் உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான அத்தனையான அம்சங்களையும் சிறப்பாக கொடுத்துருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி நீங்கள் கிராட்டிடியூடோட செயல்பட்டால் நம் மனசு தெளிவாச்சுன்னா என்ன தேவைகள் நம்ம நினைக்கிறோமோ அத்தனையும் நமக்கு சிறப்பாக கொடுத்துட்டே இருக்கும். இவ்வளோ தாங்க கான்செப்டு. இதுதாங்க இயற்கையின் சட்டம், இதுதான் பிரபஞ்சத்தின் சட்டம், இதுதான் இறைவன் நமக்கு கொடுத்த வரம், இதுதாங்க ஆன்மீகம், இதுதாங்க கான்செப்டு, இதுதான் கன்க்ளூஷன். ஸோ இந்த ஒரு வீடியோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்திருக்கும்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.